ஓம் சாய்ராம். நம்ம சாயப்பாவுடைய ஸ்ரீ சாய் சச்சரிதம் எவ்வளோ முக்கியமான புனித நூல் அப்படின்றது தெரியும். நம்மளால் படிக்க முடியலையா அப்படின்ற கவலை இனி வேண்டாம். நம்ம கேட்குறதும் அதுக்கு சமமான பலனை கொடுக்கும். நம்மளுடைய சேனலை இனி இனி ஒவ்வொரு அத்தியாயமும் நம்ம கேட்க போகிறோம் சாயப்பாவோட அருள்னால. ஓம் சாய்ராம். சாய் சச்சரிதம் அத்தியாயம் ஒன்று. நமஸ்காரங்கள். பாபா கோதுமை மாவு அரைத்த நிகழ்ச்சியும் அதன் தத்துவ உட்கருத்தும். முதலில் எல்லாவித இடையூறுகளையும் நீக்குதற் பொருட்டாகவும் தன் பணி வெற்றியுறவும் ஐந்து கரத்தினை யானை முகத்தினை மிக்க பணிவுடன் தலை தாழ்த்தி வணங்குகிறார். ஸ்ரீ ஷீரடி சாயியே கணபதி என்றும் கூறுகிறார். பின்னர் தன் மனதிலே உதித்த எண்ணங்களை உயர்த்தி உணர்வூட்ட தம் தாயி சரஸ்வதியை நமஸ்கரிக்கிறார். ஸ்ரீ சாயி அறிவின் தெய்வமே என்றும் அவரே தன் வாழ்க்கை கீதத்தை அழகுடன் பாடுகிறார் என்றும் கூறுகிறார். ஆக்கல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழிலையும் முறையே நிகழ்த்தும் பிரம்மா, விஷ்ணு, சங்கரர் ஆகியோரையும் வணங்கி சாயிநாதர் அவர்களுடன் ஒன்றானவர் என்றும் சம்சாரம் என்னும் ஆற்றினை தாம் தாண்ட தம்மை சுமந்து செல்ல வல்ல மாபெரும் சத்குரு என்றும் விளம்பி பின்னர் பரசுராமர் கடலில் என்று உயர்த்தப்பட்ட கொங்கண தேசத்தில் அவதரித்து தம்மை காக்கும் தம் குலதெய்வமான நாராயணன், ஆதிநாத் மற்றும் குடும்பத்தின் ஆதி புருஷரையும் நமஸ்கரித்து பின்னர் தமது கோத்திரத்தில் அவதரித்த முனிவரையும் பல்வேறு ரிஷிகளையும் வணங்கி ஸ்ரீ சாய் சச்சரிதத்தை எழுத ஆரம்பித்தார். பிறகு தனது தாத்தாவான சதாசிவரையும் தகப்பனாரான ரகுநாதரையும் தம் இளம் வயதில் மறைந்த அன்னை மற்றும் அவரை வளர்த்த அத்தை அன்பிற்குரிய அண்ணன் ஆகியோரையும் வணங்கி பின்னர் படிப்பவர்களை வணங்கி தமது பணிக்கு முழு அன்பையும் சிதையாத கவனத்தையும் கொடுத்தருள வேண்டிக் கொண்டு கடைசியாக தனது ஒரே அடைக்கலமும் பிரம்மமே மெய்ப்பொருள் பாரனைத்தும் மாயத்தோற்றம் என்று தனக்கு உணர்விக்கின்ற ஸ்ரீ தத்தாத்திரேயரின் அவதாரமான சத்குரு ஸ்ரீ சாயி பாபா அவர்களை நமஸ்கரித்து அக்கணமே எம் பெருமான்வதியும் எல்லா ஜீவராசிகளையும் வணங்கி துதிக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்கு பின் எப்போதோ ஒரு நாள் நல்ல காலை நேரத்தில் மசூதிக்கு சாய்பாபாவை தரிசிப்பதற்காக சென்றிருந்தேன். பின்வரும் நிகழ்ச்சியை கண்ட நான் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டேன். தமது முகம், வாய் இவற்றை கழுவிய பின்பு சாய்பாபா கோதுமை மாவை அரைக்க தயார்படுத்துவதில் முனைந்தார். ஒரு சாக்கை தரையில் விரித்து அதன் மேல் திருகையை வைத்து பின்பு முறத்தில் கொஞ்சம் கோதுமையை எடுத்து தம் கஃப்னியின் கைகளை மடக்கிவிட்டு கொண்டு கையளவு கோதுமையை திருகையில் குழியில் இட்டார். திருகையை சுற்றி கோதுமையை அரைக்க துவங்கினார். பிச்சை எடுத்து வாழ்ந்து எவ்வித உடைமையும் சேமிப்பும் அற்ற இவர் கோதுமை மாவை அரைக்க வேண்டிய அவசியம் என்ன என்றவாறு நினைத்தேன். அங்கு வந்த சிலரும் அவ்வாறே எண்ணினார்கள்.
ஆயின் ஒருவருக்கும் பாபா என்ன செய்கிறார் என்று கேட்க துணிவு வரவில்லை. பாபா மாவரைக்கும் இச்செய்தி உடனே கிராமத்தில் பரவி ஆண்களும் பெண்களும் பாபாவின் செய்கையை காண பெருந்திரளாக மசூதிக்கு வந்தனர். கூட்டத்திலிருந்து தைரியம் உள்ள நான்கு பெண்மணிகள் வழியே நுழைந்து பாபாவை ஒரு புறம் ஒதுக்கிவிட்டு திருகையின் கைப்பிடியை பற்றி பாபாவின் லீலைகளை பாடியவாறு மாவரைக்க தொடங்கினர். முதலில் பாபா கடுங்கோபம் அடைந்தார். ஆயின் அந்த பெண்மணிகளின் அன்பையும் பக்தியையும் கண்டு மிக்க சந்தோஷம் அடைந்து புன்னகை புரியலானார். அவர்கள் அவ்வாறு அரைத்து கொண்டிருக்கையில் பாபாவுக்கு வீடோ பிள்ளைகளோ அன்றி அவரை கவனிக்க யாருமே இல்லையாதலும் அவர் பிச்சை எடுத்து வாழ்வதாலும் அவருக்கு ரொட்டி செய்ய கோதுமை மாவு தேவை இருக்கவில்லை. எனவே இவ்வளவு அதிகமான மாவை என்ன செய்வார்? ஒருவேளை பாபா அன்பா இருப்பதாயின் காரணத்தினால் இம்மாவை நமக்கு பகிர்ந்து கொடுத்து விடுவார் என்றவாறு எண்ணமிட்டபடி பாடியவாறே அரைத்து முடித்து திருகையை ஓரத்தில் நகர்த்திவிட்டு கோதுமை மாவை நான்கு பிரிவாக பிரித்து ஆளுக்கு ஒவ்வொரு பகுதியாக எடுத்துக்கொள்ள தொடங்கினார்கள். இதுவரை அமைதியாகவும் அடக்கமாகவும் இருந்த பாபா கோபமடைந்து, பெண்களே, உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா? யாருடைய அப்பன் வீட்டு பொருளை இவ்வாறு அபகரிக்க பார்க்கிறீர்கள்? நீங்கள் நீங்கள் தடங்கல் இன்றி இம்மாவை எடுத்து செல்வதற்கு நான் ஒன்றும் உங்களிடம் கடன்பட்டிருக்கிறேனா என்ன? தயவு செய்து இப்போது இதை செய்யுங்கள். இம்மாவை எடுத்து சென்று கிராம எல்லைகளில் கொட்டிவிட்டு வாருங்கள் என்றார். இதை கேட்ட பின் அவர்கள் வெட்கமடைந்து தனக்குள் ஏதோ முணுமுணுத்து கொண்டு கிராம எல்லைக்கு சென்று பாபா குறிப்பிட்டபடி அங்கே மாவை பரப்பிவிட்டார்கள். பாபா செய்த இவைகள் எல்லாம் என்னவென்று ஷீரடி மக்களை வினவினர். காலரா நோய் கிராமத்தில் பரவி கொண்டிருப்பதாயும் இது அதையே எதிர்க்க பாபாவின் பரிகாரமாகும் என்று கூறினார்கள். கோதுமை அரைக்கப்படவில்லை, காலராவே அரைக்கப்பட்டு கிராமத்திற்கு வெளியில் கொட்டப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் பின்னர் காலரா மறைந்து கிராம மக்கள் மகிழ்ச்சி உற்றனர். நானும் இவற்றை எல்லாம் அறிந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் காலராவுக்கும் கோதுமை மாவுக்கும் பூ உலகில் உள்ள ஒற்றுமைதான் யாது? சாதாரணமாக அவைகளுக்கு உள்ள உறவு என்ன? அவை இரண்டையும் எக்கணம் இணைக்க முடியும்? இந்நிகழ்ச்சியில் விவரிக்க இயலாததாய் இருக்கிறது. நான் இதை பற்றி சிறிது எழுதி என் மனம் நிறைவடையும்படி பாபாவின் இனிக்கும் லீலைகளை பாடுவேன். இந்த லீலைகளை பற்றி இவ்வாறாக எண்ணமிட்ட பின் என் உள்ளம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. இக்கணம் நான் பாபாவின் வாழ்க்கை வரலாறான சச்சரிதத்தை எழுத உணர்ச்சி ஊட்டப்பட்டேன். பாபாவின் அருளுடனும் ஆசியுடனும் இப்பணி வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது என்பதையும் நாம் அறிவோம்.
மாவரைத்ததன் தத்துவ உட்கருத்து என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். ஷீரடி மக்கள் இந்நிகழ்ச்சியை ஒட்டி அமைத்த காரணத்தை தவிர வேறு ஒரு தத்துவ உட்கருத்தும் இருப்பதாக நாம் நினைக்கின்றோம். சாய்பாபா ஏறக்குறைய அறுபது ஆண்டுகள் ஷீரடியில் வாழ்ந்தார். இந்நீண்ட காலத்தில் அவர் பெரும்பாலும் தினசரி மாவு அரைத்தார். கோதுமையை மாத்திரமன்று பாவங்கள், உள்ளம், உடல் ஆகியவற்றின் துன்பங்களையும் கணக்கில்லாத தன் அடியவர்களின் துயரங்களையும் அரைத்து தீர்த்தார். கர்மம், பக்தி என்ற இரண்டு கற்கள் அவர் திருகையில் இருந்தது. முன்னது கீழ்கல்லாகும், பின்னது மேற்கல்லாகும். பாபா பிடித்து அரைத்த கைப்பீடு ஞானமாகும். தத்துவ ராஜேதம் தாமசம் என்ற முக்குணங்களையும் சேர்த்த தமது எல்லா உணர்ச்சிகள், ஆசைகள், பாவங்கள் முன்னோடி வேலையாக அரைக்கப்பட்டாலன்றி ஞானம் அல்லது தன்னை உணர்தல் என்பது முடியாதென்பது பாபாவின் உறுதியான தீர்ப்பாகும். இக்குணங்களை தள்ளிவிடுவது அத்தகைய கடினமானது. ஏனெனில் அவைகள் அவ்வளவு நுட்பமானவை. கபீரின் ஒரு நிகழ்ச்சியை இது ஞாபகமூட்டுகிறது. ஒரு பெண்மணி சோளத்தை அரைத்து கொண்டிருந்ததை பார்த்துவிட்டு அவர் தன் குரு நிவக்னி ரஞ்சனரிடம், திருகையில் இடப்பட்ட சோளத்தை போன்று இவ்வுலக வாழ்க்கை என்னும் திருகையால் நசுக்கப்படும்போது நான் அஞ்சுவதனால் அழுகிறேன் என்று கூறினார். அதற்கு அவர், பயப்படாதே, நான் செய்வது போல் இத்திருகையில் உள்ள ஞானமென்னும் பிடியை பிடித்துக்கொள். அதிலிருந்து நெடுந்தூரம் சென்று திரியாதே. ஆயின் உட்புறமாக திருப்பு. அப்போது நீ காப்பாற்றப்படுவது நிச்சயம் என்று பதிலளித்தாராம். ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சாயி சச்சரிதம் அத்தியாயம் ஒன்று இனிதே முடிவடைந்தது. ஓம் சாய்ராம். சாயினுடைய அருள் இல்லாமல், அவருடைய ஆசை இல்லாமல் அவருடைய படத்தையோ அவரோட புகழையோ அவரோட புத்தகங்களையோ எத்தையுமே நம்மளால் பார்க்கவும் கேட்கவும் முடியாது. அவருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக இருக்கவே தான் இந்த அளவுக்கு அவர்கிட்ட நம்ம நெருங்கி வந்துட்ருக்கோம். நம்ம வந்து சாய் அப்பாவுனுடைய அத்தியாயம் ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். உங்களால் படிக்க முடியலேன்னு கவலைப்படாதீங்க. நீங்கள் வேலைக்கு போகும்போதோ இல்லை வேலை செஞ்சிட்ருக்கும் போதோ நீங்கள் ட்ராவலில் இருக்கும் போதோ நீங்கள் வந்து நீங்கள் அப்பாவுனுடைய அத்தியாயங்களை ஒவ்வொன்றா கேட்கலாம். இது வந்து நீங்கள் படித்ததற்கு சமமான பலனை நிச்சயமாக தரும். உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய லைக், உங்களுடைய கமெண்ட் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அடுத்தடுத்தது நான் வந்து வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும், ஒரு உற்சாகமாக இருக்கும். ரொம்ப நன்றி. ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.